Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகி திரு முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
குறிப்பா பார்த்தீங்கன்னா கனிமூலம் அளிக்கப்படுகிறது, அதற்காக தான் வந்துட்டு குரலே கொடுத்திருந்தார் சார். அவருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா சாமானியர் மக்களுக்கு இங்க இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் நிலவுகிறதா சார்?
ஒருவேளை அவர் கொடுத்த மனுக்கு வந்து விசாரிச்சிருந்தாவே அவருக்கு வந்து அவர் உயிரை காப்பாற்றிருக்கலாம். தயவு செய்து ஒன்று புரிஞ்சுங்க. ஏன்னா இன்னைக்கு எத்தனை அரசு அதிகாரிகள்லாம் வந்து அந்த மணல் கொள்ளையை தடுக்க போய் காரை ஏற்ற போய் கொண்டு இருக்கிறாங்க, எத்தனை பேர் மிரட்டப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் பின்வாங்கப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாம் யாருடைய ஆட்சியில் வந்து பார்க்க போனால் திமுக ஆட்சியில் தான் அதிகமாக நடக்குது. இது ஏன் வந்து வந்து மக்களுக்கு புரியுது. ஆனால் என்னென்னா வந்து இன்னைக்கு பேப்பர்லேயும் மீடியாலேயும் சரி டிபேட்லேயும் வந்து இதை பற்றி எந்த ஒரு ச வந்து இது சம்மந்தமாக வந்து அவங்க பேச்சு பேச்சு ஒரு உரையாடல் வைக்கிறதே இல்லை. அப்போ மீடியாக்கள்லாம் எல்லா மீடியாக்களும் சொல்ல சில வந்து என்னென்னா பத்தில் ஒம்பது சதவீத மீடியாக்கள் வந்து பார்க்க போனால் திமுகவுடைய அராஜகத்தை வந்து மூடி மறைக்கிறது தான் வந்து இந்த அரசு செயல்படுது. ஏன்னா வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து பொன்முடி மேலே சேர்த்த வாரிய அடித்தவங்களை கூட வந்து தேடி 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 ஊர் ஊராக வந்து வந்து கண்டுபிடிச்சி அவங்களை கைது பண்ணுற இந்த காவல்துறை ஏன் இவருடைய மரணத்துக்கு வந்து வெறும் லாரி டிரைவரோட ஏன் இதுக்கு பின்னாடி அந்த லாரி உரிமையாளர்கள் இல்லை அந்த அவங்களாம் சம்மந்தப்பட்டிருக்க கூடாதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்குது. தயவு செய்து நான் மறுபடியும் இந்த இடத்துல சொல்கிறேன், ஏன் ஒன்றுனா இதை திசை திருப்பத்துக்காக நடத்தப்படும் நாடகம் தான் திருப்பரங்குன்றம். நான் இந்த இடத்துல மக்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நான் இந்த இடத்துல வந்து ஒரு அரசியல்வாதியாக பேச வரல, ஒரு இஸ்லாமியனா வந்து அந்த இடத்துல பேச வரல, இல்லை எனக்கு வந்து பதவி தருவாங்கன்னு ஆதாயத்துக்காக வரல. நான் என் மண்ணுக்காக வந்துக்கிறேன், என் மக்களுக்காக வந்துக்கிறேன். என்னுடைய பேச்சு எல்லாமே அரசியல் ரீதியாக இருக்காது. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வு தான் வந்து வந்து நான் வந்து வெளிப்பாடை வந்து கொண்டு வரேன். ஏன்னா சிலருக்கு வந்து கேட்கணும்னு தோணா கேட்க மாட்டாங்க, சிலருக்கு அந்த தைரியம் இருக்க மாட்டேங்குது, சிலருக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்கிறதால வந்து உள்ளுக்குள்ளேயே புழுங்குறதால நான் இந்த மீடியா முன்னாடி வந்து கொண்டு வரேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா சார் சார் நான் வந்து ஒன்றே ஒன்று சொன்னேன், அது வக்கு இடமா இல்லை அது கோயில் இடமா நான் வரல. ஏன்னா நிறைய பேப்பரில் நிறைய மீடியாக்களில் இது வரதால வந்து நான் மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. என்னுடைய ஒரு கேள்வி, முதல் கேள்வி, வேரிஸ் மதுரையுடைய எம்பி, இது மக்கள் கேட்குறாங்க, சு வெங்கடேசன் என்ன பண்றார்? அறநிலைத்துறை அமைச்சர் sekarbabu எங்கே? ராம்நாடு சேர்ந்த ஒரு எம்பி navaskani வந்து எதுக்கு மதுரையில வந்து போராடுறார்? ஏன்னா வக்போர்டுடைய தலைவர், தயவு செய்து நான் சில விஷயத்தை வந்து அந்த இடத்துல வைக்கிறேன். wakfboard ஆனா எனக்கு என்ன லாபம்? நான் ஒரு இஸ்லாமியர், wakfboard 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 சொத்துன்னு சொல்றீங்களே, இது வரைக்கும் எனக்கு நாற்பத்தி எட்டு வயசு ஆகுது. ஆனால் வந்து பார்க்க போனால் எனக்கு அந்த வக்போர்டால் வந்து ஒரு ரூபா கூட எனக்கு பிரயோஜனம் வந்ததில்லை. ஏன் நான் சொல்ல வரேன்னா, நான் எல்லா இஸ்லாமியர்கள் சிந்திக்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இந்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சில நிறைய இஸ்லாமியர்கள் வந்து என்னென்னா தொண்டு பண்ணின்னு இருக்கிறாங்க சார். உதாரணத்துக்கு வந்து பார்க்க போனோம்னா வந்து ஒவ்வொரு முகலால வந்து பார்க்க போனோம்னா வந்து மாதத்துக்கு வந்து ஏழை சேர்ந்தவங்களாம் மாதம் ரேஷன் கொடுக்குறாங்க.
ஒவ்வொரு முகல்லால இது தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குது. ஆனால் இது எத்தனை பேருக்கு தெரியும்? இதோ ரம்ஜான் மாதம் ஆரம்பிச்சிட்டுன்னா காலையில் சஹார் சாப்பாடு முதல்ல வந்து ஒரு முகல்லாலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அந்தந்த மசூதியில் வந்து இலவசமாக வந்து காலைல சஹார் சாப்பாடும் நோம்பு ஈவினிங் நோன்பு தர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இது எத்தனை பேருக்கு வந்து தெரியும்? அது மட்டும் இல்லை, சிறந்த கல்வி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ரிவார்டு கொடுக்குறாங்க, பண உதவி கொடுக்குறாங்க, காலேஜில் படிக்கிறதுக்கு வந்து அவங்களுடைய ஃபீஸுக்கு உதவி பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பண்ணும்போது வந்து என்னென்னா வந்து இங்கே இருக்கிற சில இஸ்லாமியர்கள் வந்து எந்த கூட்டம் அந்த ஊர்வலம் மாதிரி கூட்டத்தை காட்டுறாங்களே, இவங்க எல்லாருக்கும் வந்து நான் ஏன் சொல்ல வரேன்னா, உண்மையாலுமே வந்து ஒரு இஸ்லாமியர் கொடுத்தாங்கன்னா அது சொல்லி காட்ட மாட்டான், அது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த கையில் யாருக்கு வருதுன்னா இந்த கையில் யாருக்கும் தெரியக்கூடாது. ஆனால் அதை வாங்கி உங்கள்கிட்ட அந்த பலனை சேர்க்குறாங்களே, அவன் தான் உங்களை மிஸ்லீடு பண்ணுறான். தயவு செய்து மறந்துடாதீங்க. இவர் எங்களுக்கு உதவி பண்ணுறதால வந்து இவர் கூப்பிடும் போது போராட்டத்தில் குதிக்கணும்னு சொல்லி குதிக்காதீங்க. ஏன் ஒன்று சொல்கிறேன்னா, உண்மையாலுமே இஸ்லாமியன் வந்து என்னென்னா வந்து இவங்க யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, அவன் வாயை திறந்து பேச மாட்டான், அவனுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் வந்து இந்த பத்தில் ரெண்டு பேர் ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து இந்த மாதிரி வந்து கருப்பாடுகள் இருக்கிறாங்க. இவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக வந்து போகிறாங்க. நான் எல்லா அமைப்பையும் வந்து குறை சொல்ல சார், எஸ்டிபி கட்சியும் நான் வந்து கட்சியாக பேசல, தமுமுகவையும் பேசல, இல்லை எந்த ஒரு தடை செய்யப்பட்டதுக்கும் சொல்ல. ஏன்னா அங்கேயும் வந்து நல்லவர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு கொரோனா பீரியட்ல கூட எத்தனை பிணங்களை வந்து அவங்க வந்து எடுத்துன்னு போய் அடக்கம் பண்ணவங்க உங்களுக்கு தெரியாது. ஏன் கேரளாவில் நடந்த அந்த நிலச்சரிவில் எத்தனை இஸ்லாமியர்கள், நான் வந்து சொல்றது வந்து எல்லோருமே இதில் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் வந்து அவப்பேர் ஏற்படுத்துறதுக்காக சிலர் முயற்சி பண்ணுறதால நான் இந்த கருத்தை வைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு செய்கிற எல்லா நன்மையும் வந்து நல்லா ஒன்று சொல்கிறேங்க, எடுங்க, கொடுத்துட்டு பலனை எதிர்பார்க்குறவங்க இல்லை. ஆனால் ஏன் நான் வந்து நவாஸ் கனி ஜவாஹிருல்லா வந்து சொல்கிறேன்னா, இன்னைக்கு ஒரு சகோதரன் இறந்ததுக்கு இவங்க யாருமே போராடலை. ஆனால் நான் கேட்குறேன், இன்னைக்கு வக்ஃப் போர்டுன்னு வந்து சொல்கிறாங்க சார். இன்னைக்கு ஆண்டாண்டு காலமாக வந்து அந்த இடத்துல வந்து வந்து முருகன் கோயிலாக கூட இருக்கட்டும் சார், இல்லை தர்காவும் இருக்கட்டும், ஆனால் இத்தனை நாள் அந்த பிரச்சனை வராத நேரத்தில் இப்போ ஏன் அந்த பிரச்சனை வந்ததுன்னு மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்து கடவுளில் வந்து நிறைய பேர் வந்து சில கடவுள்கள் வந்து ஆடு கோழி எல்லாம் பலி கொடுப்பாங்க, சிலர் வந்து என்னென்னா வந்து சைவத்துக்குள்ள இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அந்த மலையில வந்து என்னன்னா வந்து எந்த ஒரு ரத்தமும் அந்த இடத்துல வந்து இது பண்ணாதால அந்த மாதிரி வந்து நம்ம இந்துக்கள் வந்து வழி வணங்குறாங்க. நான் இந்துக்களுக்கு ஆதரவாக பேசல, முஸ்லீம்களுக்கும் ஆதரவாக பேசல. என்னை வந்து பொறுத்த வரைக்கும் வந்து நீ உன் வழிபாடு பண்ற, இவங்க அவங்க வழிபாடு, இது ஆண்டாண்டு காலம் நடக்கும்போது இன்னைக்கு திடீர்னு அந்த இடத்துல போயிட்டு நான் ஆடை வெட்டுவேன் கோழி வெட்டுவேன்னா எந்த பயங்கரவாதி செயல் யார் தூண்டி விடுறாங்க? இந்து முஸ்லீம்கள் வந்து பிரிவினையும் கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக, இன்னொரு வந்து ஒரு கலவரத்தை தூண்டுறதுக்கு யார் இதுக்கு பின்னாடி? ஏன் நான் சொல்றேன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி யாரு? நவாஸ் கனி. இன்னைக்கு வந்து அவர் நியமன எம்பியா இருந்தாலும் வந்து பதவி பிரமாணம் பண்ண வந்தானே. ஒரு அரசியலில் வரும்போது அவன் என்னன்னா வந்து எல்லோருடைய ஓட்டும் வாங்கினவன். இந்துலேருந்து முஸ்லீம்லேருந்து கிறிஸ்துவர்லேருந்து சீக்லேருந்து எல்லா ஓட்டும் வாங்கின ஒருத்தன் அந்த இடத்துல வந்து என்னன்னா வந்து பதவி பிரமாணம் பண்ணும் போது அந்த இடத்துல சத்தியம் பண்றான். என்ன பண்றான்னா வந்து நாட்டு மக்களுக்கு, இந்த தேசத்துக்கு சார், முதல்ல மதம் கிடையாது, முதல்ல தேசம்.
அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை நடக்கும் போது அந்த எம்பி என்ன பண்ணியிருக்கணும்னா வந்து அந்த ஊர் மக்களை சந்திச்சிருக்கணும், அந்த ஜமாத்தாரங்களை கூப்பிட்டுருக்கணும். இந்த பிரச்சனை ஏன் வந்தது, இது உட்காந்து இதை பேசி இதை தீர்த்துக்கலாம்னு சொல்றதை விட்டு ஒரு எம்பி வந்து உன் ஆதரவாளர்களை கூட்டின்னு வந்து அந்த கோயிலுக்கு முன்னாடி நீ பிரியாணி வாங்கி கொடுக்குறியே, உனக்கு வெக்கமா இல்லை? அப்போ நீ ஏன் அந்த இடத்துக்கு பின்னாடி நின்று இந்த மதக்கலவரத்தை தூண்டுறதுக்கு காரணமா? இது நான் கேட்கல, மக்களே தான் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா வந்து எஸ்டி கொரியர்னு சொல்லி உன் நிறுவனம் வச்சிருக்கிற, சமீபத்தில் வந்து போனால் ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லி வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒரு போதை டான் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ வந்து இப்போ நிறைய பேர் தெரிஞ்சிருப்பாங்க, இது வந்து கொரியர் மூலமாகலாம் கூட போயிருக்குதுன்னு வந்து சொல்லும் போது எனக்கு வந்து பல சந்தேகங்கள் வந்து நவாஸ் கனி மேலே வருது. ஏன்னா இன்னைக்கு வந்து வக்போர்டுடைய இடத்த நீ அந்த இடத்துல வந்து நீ தலைவனாக இருக்கும் போது நான் கேட்குறேன், வக்போர்டால் நான் ஒரு ரூபா கூட பலன் அடைஞ்சதில்லை. இஸ்லாமியர்கள் நான் உங்களுக்கு கேட்குறேன், நீங்கள் பலன் அடைஞ்சிருக்கிறீங்களா? ஏன் நான் வந்து கேட்டேன்னா ஒரு ஒரு வீடியோவில் பதிவு பண்ணுறது wakfboard சொத்துன்னு சொல்றது வந்து இன்னைக்கு நவாஸ் கனி கிட்ட இருந்ததுன்னா இதனால எத்தனை இஸ்லாமியர்கள் பயன் அடைகிறாங்க? என்னை கேட்டால் திமுகவை சேர்ந்த நபர்கள் தான் வந்து வந்து பலனை அனுபவிக்கிறாங்க. ஏன்னா wakfboard wakfboard ஏன் வந்து சண்டை போடுறாங்கன்னா தயவுசெய்து மக்கள் சிந்திக்கணும். ஏன் ஒன்றுன்னா வந்து நான் அதை தான் வந்து வீடியோவில் பதிவு பண்ணுறேன். இப்போது நீயும் நானும் வந்து ஒரு நிலத்தை அபகரித்து உட்கார முடியாது. நம்மளுக்கு அந்த தைரியம் இல்லை. நம்மளுக்கு அந்த தைரியம் இருக்குதா? அப்போ ஆட்சி அதிகாரத்தில் வரவன் தான் அதை வந்து அபகரிக்கிறான். எதனால நான் வந்து சொல்றேன்னா, உதாரணத்துக்கு இங்கே இன்னொன்று குறிப்பிடணும்னு விருப்பப்படுறேன். போன வருஷத்துலலாம் பார்க்க போனீங்கன்னா வந்து நம்ம முதலமைச்சர் வந்து என்னன்னா அறநிலைத்துறையை வந்து தூக்கி கொடைய பிடிச்சார். மக்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபா வந்து நாங்கள் அறநிலைத்துறையிலேருந்து வந்து ஆக்குபைட் பண்ணியிருக்கிறோம். அதாவது ஆக்கிரமிப்பாளர்கள் கிட்ட நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொம்போது பேர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறோம்னா யார் அந்த நபர்கள்? அதை முதலமைச்சர் அறநிலையத்துறை பேப்பர்ல போடுவாங்களா? யார் அந்த அரசியல்வாதி, யார் அந்த எம்எல்ஏ, யார் அந்த அதிகாரி? இவங்களை வந்து ஆக்கிரமிச்சாங்கன்னா இப்போ ஆண்டாண்டு காலம் வந்து அந்த சுகத்தை அனுபவிச்சிருக்கிறாங்கன்னா ஏன் அவங்களுடைய சொத்தை பறிமுதல் செய்யவில்லை? இனி கோயில் சொத்தை நாங்கள் வந்து பண்ணிட்டோம், மூணு ஆண்டு சாதனை திமுக பண்ணிச்சு, மூணு ஆண்டு கால சாதனை பண்ணிச்சுன்னா அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆட்சி பண்ணதுக்கப்புறம் இதோடைய கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் வந்துன்னா ஒரு பாகம் பிரிவினை. சார், இன்னைக்கு வந்து நீர் மேலாண்மை மேலே பில்டிங் கட்டினா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து வெள்ளம் வரதா இருந்தாலும் சரி, இன்னைக்கு புறம்போக்கு நிலமா இருந்தாலும் சரி, இந்த இடத்துல நான் அடித்து சொல்லுவேன், யாரெல்லாம் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா எதிர்த்து அந்தந்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஒரு பாகம் போயிடுது. இது மக்கள் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஸோ இவங்க வந்து என்னன்னா வந்து சுகபோகம் இவங்க அனுபவிச்சுட்டு இன்னைக்கு வக்கு எங்களுடைய சொத்து, வக்கு அவங்களுடைய சொத்துனா வக்கு வந்து மக்களுடைய சொத்து. இன்னைக்கு வந்து அதை வந்து கோயில நிலமா இருக்கட்டும், இல்லை வக்கு சொத்தமாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், தானமாக மக்கள் தானமாக கொடுத்தாங்கன்னா அதை வந்து பராமரிச்சுட்டு வந்து அதோடைய சொத்தை வந்து என்னன்னா மக்களுக்கு கொடுத்துட்டு தான் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் சொல்றேன், இது மன்னர் ஆட்சி கிடையாது, இது மக்கள் ஆட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி, இது அரசு நிலம். இப்போ ஒரு அரசு வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த இடம் தேவைன்னா என் சொந்த இடமா இருந்தால் கூட என்ன பண்றாங்க, அதுக்கு மா அதுக்கு உண்டான அதுக்கு உண்டான தொகையை கையில் கொடுத்துட்றாங்க, எனக்கு அந்த நிலத்துடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த எப்படி ஆக்குபேட் பண்ணுறாங்க? தயவு செய்து வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் கேட்குறேன்னா வந்து மதுரையில் இருக்கிற அந்த மினிஸ்டர் மூர்த்தி எங்கே? Where is the Murthy? Where is the Su Venkatesan? Where is the அறநிலைத்துறை அமைச்சர் sekarbabu? ஏன் இதை பற்றி வந்து முதலமைச்சர் வாயை திறக்க மாட்டேன்றாரு? எங்கே போனார் நம்ம பட்டத்தில் இளவரசர்? ஏன் எல்லாரும் வாயை மூடின்னு இருக்கிறாங்க? தயவு செய்து மக்கள் வந்து சிந்திக்கணும். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா navaskani வந்து நான் வந்து கேட்டேன்னா அவர் வந்து அந்த இடத்துல கடமையை தவறிட்டாரு. என்னை கேட்டால் வந்து அவருடைய பதவியை பிடுங்க வேண்டும்.
நிறுவனம் காமிச்சீங்கன்னா நான் பதவி விலகிறேன் தானே சொல்றாரு சார். annamalai எல்லாம் ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு தானே சார் அவர் சவால் விடுறாரு.
சார் ரொம்ப பெரிய தப்பு சார் இது. ரொம்ப ரெண்டு மதத்துக்குள்ள வந்து கலவர தூண்டுற விஷயம், கலவர தூண்டுற விதமாக இது வந்து வழக்கே பதிவு பண்ணலாம் சார். உதாரணத்துக்கு நான் மக்கள் முஸ்லீம் மக்களை வந்து கேட்குறேன், நீ அந்த கோயிலுக்கு வெளியில் உன் ஆதரவாளருக்கு பிரியாணி வாங்கி கொடுக்குற, நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஆனால் கொடுக்குறவன் நாளைக்கு ஒரு கலவரம் வந்தால் ஓடி போய் ஒளிஞ்சிப்பான். நான் இதே கேட்குறேன், ஒரு மசூதி பக்கத்தில் பன்னிக்கறியை வந்து வந்து ஒருத்தன் கொடுத்தாங்கன்னா இது இஸ்லாமியர் நீங்கள் ஏற்றுப்பீங்களா ஏற்றுக்க மாட்டீங்களா? அவன் கொடுக்குறவன் ஓடி போய் ஒளிஞ்சிருவான். நான் நான் சொல்றது அவங்க இஸ்லாமியர் போர்வையில் இருக்கிறவன். இப்போ இதை யார் மோதிப்பாங்க? யாருக்கு பாதிப்பு? மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். நீ போய் வந்து அவங்களுடைய வணங்குற இடத்துல போயிட்டு வந்து நீ இந்த மாதிரி வந்து பண்ணனா அப்ப நம்ம வணங்கக்கூடிய இடத்துல இவங்க ஏன் பண்ணக்கூடாது? யாருக்குமே தெரியாது சார் அங்கே எதுக்கு போறாங்க, எது போறாங்க, நீ வான்னு சொல்லி கூட்டு போயிடுறாங்க. மக்கள் அதை சிந்திக்கணும். எப்படி பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துறாங்கன்னு வந்து பாருங்க, எப்படி பயத்துல வைக்கிறாங்கன்னு பாருங்க. இத்தனை ஆண்டு காலம் வந்து பாபர் மசூதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் போது இப்போ வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு வந்து போனா எங்க பார்த்தாலும் வக்கு பிரச்சனை, எங்க பார்த்தாலும் அறநிலையத்துறையுடைய பிரச்சனை. நான் மறுபடியும் ஒரு விஷயத்த வந்து சொல்றேன், இதற்கு வந்து எல்லாத்துக்கும் போர்டு வச்சு நான் வந்து கேட்டேன்னா, ஏன்னா இன்னைக்கு தான் டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துச்சு இல்லை. இன்னைக்கு வந்து உண்மையாலுமே ஏழை குடும்பத்தை சேர்ந்த முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்துவனா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், ஐயரா இருக்கட்டும், இல்லை ப யாரா இருக்கட்டும், பஞ்சமி நிலம் கூட வந்து இன்னைக்கு பார்க்க போனால் வந்து இன்னைக்கு வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயர்கள் கொடுத்ததுக்கு இன்னைக்கு அந்த நிலம் யார் கையில் இருக்குது? ஏன் அந்த நிலத்தை கொடுத்துட்டு அவன் சொந்த நிலத்துல இல்லை? ஏன் இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவன் அந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கிறான்? மக்கள் அதை சிந்திக்கணும். அதனால என்ன பண்ணால் அது வக்கு இடமா இருக்கட்டும், இல்லை அறநிலையத்துறையாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடத்துல இலவச வீடுகள் அளிங்க, பள்ளிக்கூடங்கள் கட்டுங்க, ஆஸ்பத்திரிகள் கட்டுங்க. நீங்க எத்தனை போய் உங்களுடைய உங்களை சன்னதிக்கு வீடு கட்டாதீங்க. இதனால பலனடைஞ்சவங்க பலாயிரம் கோடி சுருட்டிட்டாங்க. கடவுள் பேரை சொல்லி கடவுள் பேரை சொல்லி கடவுள் பேரை சொல்லி இந்த மூணு மதத்துல இருக்கிற வந்து முக்கிய தலைவர்கள் வந்து ஆட்டையை போட்டு உட்காந்து நிற்கிறாங்க. ஆனா மேடையில வந்து வந்து பேசுனாங்கன்னா வந்து இவனுக்கு நான் கொடி பிடிக்கிறேன், அவனுக்கு நீ கொடி பிடி, இது எல்லாமே உங்களுடைய கூட்டு சதி தான். அதே நேரத்தில் இந்த திருப்பரங்குன்றத்துல நான் வந்து அரசியலாக்க விரும்பலை. நான் இன்னைக்கும் வந்து இந்த இடத்துல வந்து சொல்றேன், நான் மறுபடியும் சொல்றேன், நான் இந்த இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காக தான் வந்து பே பேசுறேன் தவிர ஒரு அரசியல்வாதியாக இந்த இடத்துல என் கருத்தை வைக்கல. இது இஸ்லாமியர்களும் சிந்திக்கணும், இந்துக்களும் சிந்திக்கணும். நீ ஒரு நூறு பேரை கூட்டு போய் அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துறதால ஒன்றும் போறதில்ல, நீ போய் ஒரு ஆயிரம் பேரை கூட்டு போய் ஆர்ப்பாட்டம் நடத்த போறதில்ல. இதனால பாதிக்கப்படுறது யாரு? நம்ம மக்கள். இந்த மக்களை வந்து அமைதியான முறையில் வந்து என்னன்னா அமைதியாக வைக்கிறதுக்கு தான் இந்த மினிஸ்டரும் எம்எல்ஏவும் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களே இதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து வெட்கக்கேடான ஒரு விஷயம்.
உண்மையிலுமே navaskani வந்து படித்தவரான்னு எனக்கு தெரியல, எப்படி அவங்கள மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னு வந்து எனக்கு தெரியல. அவர் நடுநிலையாக நிற்க வேண்டிய ஒரு ஆள் இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு ஒரு இஸ்லாமிய சகோதர இஸ்லாமியருடைய சகோதரர்கள் யாருமே இதுக்கு வந்து அவருக்கு அவரோட உடன்படவில்லை. ஏன்னா அந்த புனித ஸ்தலத்துக்கு கீழே வந்து அவங்க பிரியாணி சாப்பிட்டதுக்கு நாங்கள்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. உண்மையாலுமே இஸ்லாமியர்கள் யாருன்னா மக்களோட தான் இருக்கிறாங்க, நியாயத்துக்காக போடுறவங்களோட கூட தான் நாங்கள் இருக்கிறோம். இதில் மறுபடியும் சொல்ல, சமீபத்தில் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, இஸ்லாமியர்கள் முயற்சி பண்ணுறாங்க, இஸ்லாமியர் தயவு செய்து அந்த வார்த்தையை எடுத்துடணும். உண்மையாலுமே இஸ்லாமியர்கள் அந்த இடத்துக்காக இல்லை இல்லை அமைதியாக விரும்புகிறாங்க, அமைதி மார்க்கத்தை தான் வந்து அதுதான் எங்களுடைய மார்க்கமும் சொல்லி கொடுத்துருக்குது, அதுதான் என் நபிகளும் வழிகாட்டி இருக்கிறார். அதனால வந்து தயவு செய்து குறிப்பிடும் போது வந்து இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர் சொல்லி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை வந்து அவ அவமானப்படுத்த வேண்டாம். ஏன்னா இஸ்லாமியர் போர்வையில் சிலர் வந்து அங்கே பய அங்கே கலவரத்தை தூண்டுற அந்த பயங்கரவாதிகளை மக்கள் விரட்டி அடிக்கணும். இதற்கு சம்பந்தம் வந்து அரசாங்கம் வந்து என்னன்னா வந்து உடனடியாக வந்து தீவிரமான நடவடிக்கை எடுத்து இதுக்கு வந்து அங்கே பேண்ட்லாம் பண்ணக்கூடாது. அங்கே எல்லாருக்கும் உரிமை இருக்குது, போராட்டம் ஆர்ப்பாட்டம் எந்த அரசியல் கட்சியும் அங்கே உள்ளே சேர்க்கக்கூடாது. நீங்கள் அதை விட்டாவே சரி அந்த பிரச்சனை தீந்துடும். அதை போய் அரசியல் தலைவர்கள்லாம் போய் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி நீங்கள் வந்து என்னடான்னா அதை பூமாக்கி விட்டுறாங்க. இதற்கு பின்னாடி சிறிய அந்நிய சக்திகள் வந்து அந்த இடத்துல இருக்கிறது மக்கள் யாரும் மறந்துடாதீங்க. நான் இதை என் வேண்டுகோளாக வைக்கிறேன்.